நம்ம பணம் எண்பத்தோரு கோடி எல்லாம் செலவு வைப்பாங்களாம். எது அதுல ஒருத்தன் சொல்றான், என்ன சொல்லிட்டு போனேன்னா பிக்காளி பாண்டியனா நல்ல பேரு. அவங்க எல்லாம் சொல்றாங்க, இப்படிதான் சீமானை திட்டினாதான் ஸ்டாலின் துட்டு தூக்கி போடுவாரு. இந்த எலும்பு துண்டுக்கு பிறக்கிற நாய் மாதிரி அவங்க எதுக்கு பேசுறான்னு நினைக்கிறீங்க? இப்ப இந்த இப்படி பேசுனா தான் நாங்க திருப்பி பேசுவோம்ல, அவங்க வெளியே இருக்குன்னு தெரிய முடியும். இப்ப ஸ்டாலின் அண்ணே அந்த பிக்காளி பாண்டி நான் தான் என்னத்தான் சொல்றாங்க, நானும் இருக்கோம்னே கொஞ்சம் கூட்டி கொடுங்க. இந்த படத்துல பொய்யால கொடுத்ததுக்கு மேல கூறாண்டா அப்படிம்பாங்கல்ல, அந்த கேஸ் அவங்களாம் சீமான ஏதாவது சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு திமுகவுக்கு சொம்படிக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க, அதிமுக ஆட்சி காலத்துல இங்க நடந்த தவறுகளை தட்டி கேட்பதற்கு இந்த இருக்கக்கூடிய எத்தனை பேர் இருந்தாங்க, அத்தனை பேர் இருந்தாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, என்னென்ன தவறு நடக்குது, ஒருத்த வாய் திறக்க மறுக்கிறான். கே என் நேரு தெரியுமா? திருச்சியில கே என் நேரு அவர் தான் இப்ப முந்தா நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பொது இடத்துல கவுன்சிலர் போட்டு தலையிலே ஒரு அடி, எதுக்கு குடத்தை சீக்கிரம் எடுத்து கொடுக்கலையா? இது கூட பரவாயில்லைங்க. ஒரு காணொலி பார்த்திருப்பீங்க, ஆவடியில நாசரும் பால்வளத்துறை அமைச்சர். அந்த நாசரு இப்படி வந்த இடத்துல சேர் தூக்கி போடுங்கன்னு இருக்காரு. அவன் சேர் எடுத்து வரது கொஞ்சம் லேட்டாகி மண்ணு கட்டி தூக்கி தெரிஞ்சிட்டாரு. ஏன்டா சேர் எடுத்துட்டு வர உனக்கு இவ்வளவு நேரமா அப்படின்னு. ஒரு அமைச்சர் பாருங்க, சொந்த கட்சிக்காரன் அடிக்கிறாரு. பொது இடத்துல மக்களை குறை பேசுறாங்க, இழிவா பேசுறாங்க, மட்டம் தட்டுறாங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு அமைச்சர்களா உட்கார்ந்துருக்காங்க. நூத்தி முப்பத்தி நாலு அடி நூத்தி முப்பத்தி ஏழு அடியில கடல்ல போய் கருணாநிதி பேனா நின்னாதான் நாளைக்கு இந்த மண்ணின் அடையாளம் அப்படின்னா தெலுங்கர் கருணாநிதியோட பேனா வரும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. தரையில வை அப்படின்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நாங்க அங்கதான் வைப்போம். சரி, எதிர்கட்சியா இருக்க அதிமுக எதிர்க்கணும்ல, எதிர்கட்சி தானே அதிமுக. நேற்று போன முறை ஆளுங்கட்சியா இருந்துச்சுல, ஏன் எதிர்க்கல அப்படின்னா அவன் கட்சியே இல்லாம கிடக்கான். ரெட்டலை சின்னமே இந்த தேர்தலை கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரிய மாட்டேங்குது. இங்கிட்டு ஒருத்தன் ஒரு இலையை பிடிங்கிட்டு இருக்கான், அங்கிட்டு ஒருத்தன் ரெண்டு வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. எடப்பாடி ஒரு வேட்பாளர், ஓபிஎஸ் ஒரு வேட்பாளர். இந்த ஐயா தான் சொன்னாங்க, பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குனாங்க. யார்ட்டனா அண்ணாமலைட்டான். ஆட்டுக்குட்டிட்டு போய் இலையை கொடுத்தா என்ன ஆகும், மேய்ஞ்சிட்டு போயிடும். பிற குச்சி தான் மிஞ்சம். நீங்க எங்க வச்சு தேர்தலை சந்திக்க? அப்புறம் அவங்க எப்படி கருணாநிதி இங்க இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்பாங்க? அவங்க எப்படி ஸ்டாலின் எதிர்ப்பாங்க? பிஜேபி எதிர்க்கணும்ல, பிஜேபி எதிர்க்கணும்ல. இன்றைக்கு தேசிய கட்சியா இருக்கிற பிஜேபி அதிமுக கூட்டணி திமுக எதிர்க்கணும்ல. வார்த்தை திறக்கல. காங்கிரஸ் கட்சி கூட்டணி கட்சி வாய் திறக்கல. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் முடிவு செய்றோம். கடல் இது நமக்கான சொத்து. கடல்ல கொண்டு போய் வச்சீங்கன்னா நம்ம எப்படி விவசாய நிலத்துல கொண்டு வந்து வேற ஏதாவது ஒரு தொழிற்சாலை வச்சா எதிர்க்கிறோம், அது மாதிரி கடல்ல வச்சா அங்க இருக்கக்கூடிய சிக்கல்னால பதிமூணு கிராம மீனவர்கள் வாழ்க்கை பாதிக்கப்படும். எங்க அண்ணன் சொல்லிட்டு போனாங்களா வழக்கறிஞர், பவளப்பாசி இருக்குது, அது பாதிக்கப்படும். கிட்டத்தட்ட நூறு அடிக்கு நீங்க மண்ணு கல்லெல்லாம் கொட்ட வேண்டியிருக்கும். அதனால ஒரு அழுத்தம் ஏற்படும். அப்படி கடலுக்குள் சிக்கல் ஏற்படுறதுனால கடல்ல வேண்டாம் அப்படிங்கிறோம். சரி, ஒருவேளை நீங்க வைக்கிறேன்னு வச்சுக்கோ, அடுத்த நாளைக்கு அதிமுக வந்து உட்காருவான், அவன் பார்ப்பான் கருணாநிதிக்கு வச்சுட்டாங்க, எங்க அம்மா ஜெயலலிதாவுக்கு நாங்க கடல்ல தான் வைப்போம். என்னடா வைப்பான், அவன் மேக்கப் செட்லாம் கொண்டு வந்து வைப்பான். அந்த சரி எதோ ஒன்று வைக்கான்னு வச்சு அந்த அம்மாவே கொண்டு வந்து வைக்கட்டும், நம்ம அவனும் கடலுக்குள்ள தான் வைப்பாம்மா. திருப்பி இங்க ஸ்டாலின் இருந்து போயிடுவார். அதுக்கப்புறம் அப்ப உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனு வச்சுக்கோங்க, எங்க அப்பா வச்சு விக்கு வச்சிருந்தாரு, அவர் விக்க கொண்டு வந்து வைக்கணுமா, அதுக்கு ஒரு நூறு அடி வேணும்னு கேட்பான். இப்படியே ஒண்ணு ஒண்ணுக்கா கடல்ல வச்சுக்கிட்டே போனா கடல் என்னது?
ஏற்கனவே இங்க இருக்க மலையை காணும், ஆத்த காணும், குளத்தை காணும், ஒன்னையும் காணும். ஆத்துல இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளியாச்சு. மலை மலை மாதிரியா இருக்கு. மலை இப்படி இருக்கும், இப்ப இப்படிதான் இருக்கு. நட்டுக்கு செலவு அந்த ஓடு மட்டும்தான் இருக்கு. சுத்தி மலையை உடைச்சு எல்லா வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலத்துக்கு பறந்துகிட்டே இருக்கு. அப்ப இருக்கிற எல்லாத்தையுமே அழிச்சாச்சு. நீ கடல்லையும் கொண்டு போய் வச்சுன்னா அப்புறம் என்ன சிக்கலாகும்? அதனாலதான் வேண்டாங்க. இப்ப ஈரோடு ஈரோட்டில் தேர்தல் நடக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியலையா? அச்சோ, ஓட்டுக்கு பன்னெண்டாயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாம எங்க ஊர்லாம் கேட்கறாங்க, எப்ப நமக்கு இடைத்தேர்தல் வரும்? நான் சொல்ல முடியாத சார். ஆனா வரும் ஒரு நாள். இந்த ஆட்சி இப்படியே நீடிச்சுக்கிட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்க, எல்லா தொகுதிக்கும் இடைத்தேர்தல் வந்து சேரும். ஏன் சொல்லுங்க? அவன் இடைத்தேர்தல் வந்துருச்சு, இன்னும் பிரச்சாரமே ஆரம்பிக்கல. மூவாயிரம் மூவாயிரம் யாரு? உங்க அமைச்சர் தான். எங்க அண்ணன் கே கே சாருன்னு கே என் நேர் தான் ஹெட்டு. அங்க Senthil Balaji, K K sir, K N Nehru, இவன் மூணு பேர் தான் தலைவர்கள். உட்காந்து மூவாயிரம் ரூபா கம் போட்டு எண்ணிட்டாங்க. மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ஓட்டுக்கு மூவாயிரம் மொதல் ரவுண்டு. அதுக்கப்புறம் எடப்பாடி எதை கொடுக்காருன்னு பார்க்கணுமா? கொடுத்ததுக்கு அப்புறம் வேற நாங்க வேற போய் கோஷம் போடுவோம். நாங்க போட போட ரேட் ஏறும். கொடுக்காத நோட்டை கெடுக்காத நாட்டை நாங்க கோஷம் போடுவோம். இவன் வேற வந்து உயிர் வாங்குறானே, ஓட்டக்கிட்ட மாத்தி இன்னும் ரெண்டாயிரத்தை வச்சு கொடு. எங் எங்க அம்மா அம்மா அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க, தம்பி அவங்க வரும்போது நீங்க வராதீங்க, உங்களை பார்த்து போயிடுறாங்க, தரமாட்டாங்க. ஆர்கே நகர்ல பிரச்சாரம். நான் போய் ஒரு ஒரு ரோட்ல கேட்டுக்கிட்டு இருக்கேன். அது என்ன ஆயிருக்குன்னா, இந்த ரோடு இருக்குல்ல ரோடு, இந்த ரோட்டுக்கு இந்த சைடு தொகுதி வரும், அந்த சைடுல தொகுதி இல்லை. நம்ம கொஞ்சம் கோ கோஷம் போட்ட பிறகு தவிச்சிருச்சு. அந்த அம்மாட்ட ஒரு தண்ணியை கேட்க போறேன், தண்ணியை கொடுத்துட்டு அந்த அம்மா சித்தம் போடுது. வச்சிருக்காங்க பாரு, வச்சு எருவட்டவே அங்க மட்டும் ஓட்டம், இங்க மட்டும் ஓட்டு இல்லையா, அவங்களுக்கு மட்டும் ஐயாயிரம் ஓட்டா. என்ன மாடு விசாரிச்சா அது வேற தொகுதி, இது வேற. அந்த அம்மா மன எரிச்சல் இருக்கு. எதிர்த்த வீட்டுக்காரங்க ஐயாயிரம் வரைக்கும் நம்ம நம்ம எம்எல்ஏ போய் உயிரோடு இருக்காம செத்து தொலைய வேண்டியது. நான் அதை நினைச்சேன், போயிருங்க கிளம்பி வீட்டுக்கு போங்க, எல்லாரும் தூக்கிட்டு போங்க. ஒரு ஆள் வெட்டினா கொலை, எது ஒரு ஆள் வெட்டினா கொலை, ஒரு ஆள் அடிச்சா கொலை, ஊரோடு அடிச்சா கலவரம், கேஸ் வரும்போது பார்த்தேன் ஒரு நடக்கும் பாருங்க, அதான் நடக்கும். ஏன் தெரியுமா? இலங்கையில ரெண்டு லட்சம் தமிழர்களை கொன்றொழித்த அந்த ராஜபக்சே அதே திமிர்த்தனத்தோட ஆட்சி பண்ணிக்கிட்டு தமிழனை அடக்கி ஒடுக்கி அடிச்சுக்கிட்டே இருந்தான். ஊர்ல கிராமத்துல பெரிய வீடு, அவங்க அப்பனுக்கு பெரிய சிலை, டவுன்ல பெரிய வீடு, அண்ணனுக்கு அமைச்சர் பதவி, தம்பிக்கு அமைச்சர் பதவி, அண்ணன் மகனுக்கு அமைச்சர் பதவி, தம்பி மகனுக்கு அமைச்சர் பதவி, எல்லாரும் கொடுத்துட்டு இருந்தான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கட்டாயம் அந்த புரட்சி வெடிக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். இப்ப சமீபத்துல அந்த புரட்சி வெடிச்சு அவன் வீட்டுல இருந்த அத்தனை காரும் தீய வச்சு வீடு அத்தனை சல்லி சல்லியா நொறுக்கி அவங்க அப்பன் சிலை இருக்கு பாருங்க, அப்பன் சிலை அதை ஏறி உடைச்சு மிதிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. நாங்க அப்பவே சொன்னோம், இந்த நிலை கருணாநிதி குடும்பத்துக்கும் இங்க நடக்கும்னு. இப்ப பேனா வடிவுல வந்து நிக்குது. இது சில பேனா வடிவுல வந்து நிக்குது. யோசித்து பாருங்க, ஒரு பேனாங்க எண்பத்தோரு கோடியில, எது ஒரு பேனா எண்பத்தோரு கோடியில எவ்வளவு வாங்கியிருப்பீங்க பேனா? பத்து ரூபாய்க்கு, இருபது ரூபாய்க்கு, ஐம்பது ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்களா? எண்பத்தோரு கோடியில பேனா செய்ய போறாங்களாம். அவங்க ஐயா, நாம குறை சொல்ல வேண்டாம், சரி தப்பெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். கருணாநிதி இந்த மண்ணின் முதலமைச்சர், நான் ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் எனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அவர் தான் இங்க முதலமைச்சராக செத்து போயிட்டார். அவருக்கு முப்பத்தொன்பது கோடியில சமாதி. யார் பணம்? எம்பூட்டு வரி பணம். நம்மளோட வரி பணத்துல முப்பத்தொன்பது கோடியில சமாதி. நான் குறை சொல்லல, ஏன்னா எம்ஜிஆருக்கு வச்சிருக்காங்க, ஜெயலலிதாவுக்கு வச்சிருக்காங்க, அண்ணாவுக்கு வச்சிருக்காங்க, எல்லாருக்கும் வச்சிருக்காங்க, அவனுக்கு வச்சிருப்பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பின்னாடியும் எண்பத்தொரு கோடியில பேனாக்கு செலவைக்கணுங்கிறாங்களே, அது எங்க வைக்கணுங்கிறாங்க? கடல்ல போய் தான் வைப்பாங்களாம். எது கடல்ல வைக்கணுமா? நான் கேட்கிறேன், தரையில இடம் இருக்குல்ல, உங்க அப்பா பதிச்ச சமாதி இடம் இருக்குல்ல, சுத்தி எவ்வளவு பெரிய இடம் இருக்கு, அதுல நீங்க எண்பத்தோரு கோடி இல்ல நூறு கோடியில கூட வச்சுட்டு போங்க பேனா செலவைங்க. நாங்க சொல்லி நிப்பாட்டுவீங்களா? நீ ஆளுங்கட்சி, நீங்க முதலமைச்சர், உங்க ஆட்சி. அவன் சொன்ன மாதிரி ஓங்கோட்டு ஓங்கோழலு, நீ அடி ஊதுங்கிற மாதிரி நீ வச்சிருவ, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன் கடல்ல போய் வைக்கணும்? ஏன் கடல்ல வைக்கணும்? ஏன்னா இவங்க தான் பெரிய ஆளாம். நீங்க புரிஞ்சுக்கங்க, ஒரு கருத்து கேட்பனா அரசாங்கம் ஒரு ஒண்ணு செய்ய நினைக்குது, அது வேணுமா வேண்டாமான்னு மக்கள்கிட்ட கேட்குது. அப்ப வெளியில மக்கள் அந்த மண்டபத்துக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பத்திரிக்கையாரன் மைக்கை நீட்டி எதுக்குமா வந்தீங்க அப்படின்னு கேட்கறாங்க. மீட்டிங்னு சொன்னாங்க, வந்தோம். எது அந்த அம்மா என்னன்னு கேட்டா இருநூறு ரூபாய் கொடுத்து கூட்டத்துக்கு கூட்டு வந்திருக்காங்க. எது கருத்து கேட்பு கூட்டத்துக்கும் இருநூறு ரூபா கொடுத்து யாது மீனவ பெண்களை கூட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரியல. அதுலயும் ஒரு அம்மா சொல்லுது, அந்த பிரகாஷ் இருக்கல, பிரகாஷ் கருணாநிதி கட்சிக்காரரு, அவர் தான் கூட்டு வந்தாரு மினி டோர்ல அப்படின்னு சொல்லிடுச்சு. என்னன்னே சொல்லாம ஆளை கூட்டு வந்து அவங்க அமைதியா உட்காந்துட்டு இவங்க கருணாநிதி புகழ்வாள், கருணாநிதி எழுதிய பேனாவிற்கு கருணா கருணாநிதினு அவ்வளவு பெரிய பேனா வச்சாடா எழுதினாரு. இவங்களை இப்படி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு நம்ம படிக்கிற பிள்ளைங்க இருக்குல்ல, கடல் ஏன் நீல நிறத்தில் கிடக்குதுன்னா கருணாநிதி பேனா கடல்ல இருந்துச்சுல, அதுல இருந்து மை கவிழ்ந்து விழுந்து விழுந்து கடலே நீல நிறமாச்சுன்றாங்க. நம்ம நம்பிடுவோம். எங்க ஊர்ல ஒரு ஐயா இருக்காரு, குமாரசாமின்னு சொல்லி. அவரு ஓட்டு போட போயிருக்கிறாரு. ஓட்டு போடுங்காட்டி எங்க வீட்டம்மா ஓட்டு போட வந்துச்சா அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்மால் பூத்தி ஏஜென்ட் உட்காந்துருக்காங்க, திமுக உட்காந்துருக்காங்க. ஆ ஆட்சி வந்து போய் ஒரு மணி நேரம் ஆகி போச்சு அப்படின்னு இருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு, அவளை தான் பதினஞ்சு வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன். எது? அவளை தான் பதினஞ்சு வருஷமா தேடிட்டு இருக்கேன். செத்து போனவ ஓட்டு போட மட்டும் கரெக்டா வந்துட்டு வந்துட்டு போறா, என்ன வந்து பார்க்க. இறந்த அந்த அம்மாவோட ஓட்டு மட்டும் பதிவாகிட்டே இருக்கு, வருஷம் வருஷத்துக்கு ஒருக்க பதிவாகிட்டே இருக்கு. ஆனா அவங்க வர்றதில்லை. அப்படின்னா என்ன இருக்குன்னா, இன்னைக்கு அரசியல் என்னன்னு யாருக்குமே தெரியல. அரசியல் நமக்கு தேவையில்லாது அப்படின்னு நம்மளை நம்ப வச்சிருக்கான். அப்படி நம்ப வச்சதுனாலதான் அவங்களே ஓட்டு போடுறாங்க, அவங்களே ஓட்டு கேட்கறாங்க, அவங்களே ஓட்டு வாங்கிக்கிறாங்க, அவங்களே அதிகாரத்துல உட்காடுறாங்க. நமக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை. காலைல எந்திரிச்சோமா, வேலைக்கு போனோமா, புள்ள குட்டியை பார்த்தோமா, சாயங்காலம் வந்து கஞ்சி காய்ச்சணுமா, விசான்னு டிவியை பார்த்தோமா, படுத்தோமா. நம்மால் ஆம்பளை ஆளா காலைல எந்திரிச்சோமா, வேலைக்கு போனோமா, சாயங்காலம் கோட்டர் கடைக்கு போனோமா, கோட்டரை போட்டோமா, ரோட்ல வந்து ரெண்டு வேட்டி அவுத்து போட்டோமா, வீட்டில் போய் விளக்கமா தடி வாங்கினோமா, குப்பரை படுத்தோமா, காலைல எந்திரிச்சோமா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நாங்க ஏன் அரசியல் பேச வந்தோம்? இந்த சீமான்னு ஒருத்தர் எதுக்கு அரசியலுக்கு வந்தாரு? இவர் சினிமால பாத்திருக்கீங்களா?
சீமான மாயாண்டி குடும்பத்தார் படம் பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? நாங்க ஏன் அரசியலுக்குள்ள வந்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஒன்பது சென்னையில் இந்த பாஸ்போர்ட்னு ஒன்று கொடுப்பா தெரியுமா? நம்ம படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறோமே, வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறோம்ல, அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி ஒருத்தன் தீ பிடி தீ எரிஞ்சு விழுந்துட்டா. அப்படி உடம்பு முழுக்க தீய வச்சுட்டு விழுந்துட்டா. அப்படி அவர் பேர் முத்துக்குமார். அந்த முத்துக்குமார் அப்படி விழுந்துட்டான்னு ஒரு செய்தி சென்னை முழுக்க பரவுது. நாங்க சென்னையில இருந்து அவரை போய் பார்க்கறதுக்காக போறோம். விழுந்த இடத்துல இருந்து மருத்துவமனை கீழ்ப்பாக்க அரசு மருத்துவமனை கொண்டு போயிட்டாங்க. அந்த அரசு மருத்துவமனையில போய் நாங்கள் கூடி நிற்கிறோம், கல்லூரி பையங்களா கூடி நிற்கிறோம். ஒரு அரசியல் தலைவர் வந்து இந்த மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட பேசுறாரு. நான் அவர் யாருன்னு சொல்ல விரும்பல, ஏன்னா இன்னைக்கு அப்படி சொன்னவரும் கருணாநிதி கூட தான் நிற்கிறாரு. அந்த தலைவர் பேசுறாரு, பத்திரிகையாளர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கறாங்க. எண்பத்தஞ்சு சதவீத உடம்பு எரிஞ்சிருச்சு அந்த முத்துக்குமாருக்கு, எரிஞ்சிருச்சு. இறந்து கொஞ்ச நாள்ல கொஞ்ச நேரத்துல இறந்துருவாரு. போலீஸ் போய் நிக்குது, காவல்துறை போய் நிக்குது. அது தற்கொலை முயற்சி, அவனா தீக்குளிச்சிருந்தனால தற்கொலை வழக்கு எஃப்ஐஆர் போடணும், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும். இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் போய் கேட்காரு, உங்க பேர் என்ன முத்துக்குமார், உங்க அப்பா பேர் என்ன குமாரசாமி முரு குமரேசன், உங்க சொந்த ஊர் என்ன முது தூத்துக்குடி மாவட்டம், இப்ப இருக்குது எங்க குளத்தூர்ல, இப்படி எல்லாம் சொல்லிட்டு நம்ம சாதி இல்லை சாதி இல்லைன்னு பேசினாலும் ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன ஆளுங்கன்னு தான் முதல் கேட்பாங்க. பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கும் போது நீங்க என்ன ஆளுங்கன்னு தான் கேட்பாங்க. கவர்மெண்ட்ல நீங்க எங்கே போனாலும் நீங்க என்ன ஆளுன்னு தான் கேட்பாங்க. நம்ம தான் இல்லைன்னு சொல்லுவோம், எல்லாரும் கேட்பாங்க. ஏன்னா சட்டம் அப்படிதான் இருக்குது. பள்ளிக்கூட டிசிலே சாதி சான்றுன்னு ஒன்று வந்திருக்குது, அதை மறுக்கவே முடியாது. அப்ப அந்த முத்துக்குமாரையும் கேட்கறாங்க, நீ என்ன ஜாதி தம்பி அப்படின்னு கேட்கறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, இன்னும் ஐந்து நிமிடத்தில் பத்து நிமிடத்தில் இறந்து விடுவோம் என்று தெரிஞ்ச பிறகும் முத்துக்குமார் சொன்னதாக அந்த தலைவர் சொன்னார், எழுதி கொள்ளுங்கள் ஆய்வாளர் அவர்களே, என் சாதி தமிழ் சாதி என்று எழுதி கொள்ளுங்கள் என்று சொல்லி செத்து போயிட்டான். எது நான் அதை கேட்டப்பதான் யோசித்து பார்த்தேன், எங்கப்பா எனக்கு சாதி கத்து தரல. நான் ஜாதியோடு நாங்கள் ஆரம்ப காலத்துல நாங்கள் படிக்கும்போது நாங்கள் யார்ட்டுமே பழகிறோம், எல்லாரும் அண்ணாச்சி தான். எனக்கு மூத்தவன் அண்ணன், எனக்கு இளையவன் தம்பி, அவங்க அப்பாவும் அண்ணன் தான், எனக்கு முன்னாடி படிச்சோன்னு அண்ணன் தான், அவங்க அப்பாவும் அண்ணன் தான். எங்க வாத்தியாரும் அப்படிதான் பழகம், அப்படியே இருந்துட்டோம். நானும் நினைச்சிருக்கேன், சாதியே நம்ம எல்லாம் பார்க்கல பாருங்க, ரொம்ப நல்ல பையனா வளர்ந்துருக்கோம், நம்ம அப்பா அம்மா இவ்வளவு நல்லவனா வளர்த்துருக்காங்க அப்படின்னு எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ல கர்வம் இருந்தது. ஆனா அவன் சொன்னதுக்கு அப்புறம் நினைச்சு பார்த்தேன், நாங்க வந்து படிக்கும்போது என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி நம்ம ஊர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பக்கத்துல வெள்ள என்ன ஊரு வெள்ளையாபுரம், அப்படி மலையடிப்பட்டி, இப்படி பக்கத்து பக்கத்து ஊர் இருக்கும் இல்லையா? எந்த ஊர் கொஞ்சம் பெரிய ஊரா கிரவுண்டு பெருசா இருக்குதோ அங்க விளையாடுறதுக்கு போவோம். அப்படி விளையாட போகும்போது இப்ப நமக்கு அஞ்சு வரைக்கும் பள்ளிக்கடை இருக்கு, வெள்ளையாபுரத்துல பன்னெண்டு வரைக்கும் பள்ளிக்கடை இருக்கு. நம்ம ஊருக்காரங்க அங்க போய் படிப்போம். அப்ப அங்க ஒருத்தன் நம்ம கூட படிச்சிருப்பான். அப்ப அந்த ரெண்டு பேரும் விளையாடும் போது நான் நான் போய் விளையாட போகும்போது என்னோட சீனியர், என் மூத்தவர் என் கூட விளையாட வந்திருப்பாங்க. இப்ப நம்ம ஊர்ல இருந்து சித்தப்பா பையன் தெரிஞ்சவன் பக்கத்து இருக்காரெல்லாம் கூட்டு போயிருப்பான். அப்படி கூட்டு போகும்போது எங்க பையங்களை நான் அறிமுகப்படுத்துவேன். இது என் தம்பி தானே, சித்தி பையன், எது இது என் தம்பி சித்தி பையன், அது என் மாப்பிள்ளை எங்க அக்கா பையன், இது நம்ம மேலத்தர் பையன், இது நம்ம தம்பி தான் கீழத்தர் பையன் அப்படிமா. இந்த சித்தி பையன் அக்கா மகன் சொன்னல, அவன்லாம் என் ஜாதிக்காரன்னு அர்த்தம்.
இந்த தம்பி தான் பக்கத்து தெருவு, தம்பி தான் மேல தெருவு, தம்பி தான் கீழே தெருவு அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா? அப்படி சொல்லும் போதே இவன் ஏன் ஜாதி இல்ல வேற ஜாதிக்காரன் அப்படி. ஜாதி பார்க்காத ஏன் வாயில இருந்தும் நான் பத்தாப்பு படிக்கிற வரைக்கும் பன்னெண்டாப்பு படிக்கிற வரைக்கும் மேல தெருக்காரன் கீழே தெருக்காரன் பக்கத்து தெருக்காரன் அப்படிதான் வந்திருக்கு. அப்ப எனக்குள்ளேயும் தெரியாம இப்படித்தான் தமிழர்கள் தங்களுக்குள் இல்ல தெரியாமலேயே சாதியோட இறந்துட்டான். ஒருத்தர் சாக போகும்போது கூட நீ எழுதிக்கடா, என் ஜாதி, நான் நாடார்ல பிறந்திருக்கேன், நான் தேவர்ல பிறந்திருக்கேன், நான் கோனார்ல பிறந்திருக்கேன், நான் அந்த மறுப வடுகர்ல பிறந்திருக்கேன், நான் முத்தரையர்ல பிறந்திருக்கேன், நான் தேவேந்திரர்ல பிறந்திருக்கேன், நான் பறையர்ல பிறந்திருக்கேன், நான் வன்னியர்ல பிறந்திருக்கேன், நான் செட்டியார்ல பிறந்திருக்கேன், நான் முதலியார்ல பிறந்திருக்கேன் அப்படின்லாம் சாதி பெற சொல்லாம நான் தமிழ் சாதியில பிறந்திருக்கேன்னு ஒருத்தன் சொல்லிட்டு செத்துருக்கான்னா இந்த வாழ்க்கை வாழ்ந்து என்ன புண்ணியம்னு யோசித்தோம். அப்பதான் நினைச்சோம், ஓ இது நம்ம வாழ்க்கை கிடையாது. இந்த படிக்கிறது, படிச்சு முடிச்சு வேலை பார்த்துட்டு நம்ம பொண்டாட்டி நம்ம புள்ள நம்மளே நல்லா இருக்கணும், எல்லாத்தையும் நம்மளே சம்பாதிக்கணும், எல்லா சுகமும் நமக்கே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட கேவலம் ஒண்ணுமே கிடையாது. இந்த வாழ்க்கை இந்த இந்த வாழ்க்கையை இந்த மக்களுக்கானதாக மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. ஒருத்தன் அவன் தங்கச்சிக்கு சிரமமான சூழலை திருமணம் பண்ணி கொடுத்துருக்கான். அவங்க அப்பா அம்மா வயது முதிர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அவன் இன்னும் வாழ்வை தொடங்கல, செத்துட்டான், செத்து போயிட்டான். அவனை நம்பி அந்த குடும்பம் எவ்வளவு சிரமப்பட்டிருக்கும். அந்த பையன் வேலை பார்த்துட்டா நம்ம பழச்சிருவான், அந்த பையன் வேலை பார்த்துட்டா நம்ம மகளை பார்த்துக்கிடுவான், அந்த பையன் வேலை பார்த்து நமக்கு கஞ்சி ஊத்துவான், எப்படிலாம் நினைச்சிருப்பாங்க அந்த பெத்தவங்க. அவனுக்கு அந்த தாய், அந்த தாய்க்கும் அந்த தகப்பனுக்கும் அந்த பிள்ளை இறந்து போச்சு இல்லையா? ஆனா நம்ம இன்னும் உயிரோட தானே இருக்கிறோம். நான் யோசிச்சது, எங்க வீட்டுல மூணு ஆம்பளை பையங்க, மூணு ஆம்பளை பையன் இருக்கும், மூணு பேருமே நம்மளோட வாழ்க்கை நம்மளோட வாழ்க்கைன்னு பாக்குறோமே அப்படின்னு நினைச்சு ரோட்டுக்கு வந்த போதுதான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அதுல எல்லா இருக்கிற எல்லாரும் இதே எண்ணத்தோட அவங்க உங்க ஊர்ல ரோட்ல வந்து நின்னாங்க. அப்படி எல்லாம் நின்னவங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் நின்னா அதுதான் எங்க அண்ணன் சீமா. அவன் தொடங்கிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அவனோட நாங்க வந்து நிக்கிறோம். ஒரு அரசியல் கட்சியில சேருது என்பது சும்மா சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏதோ அவன் கூப்பிட்டான் சேர்ந்தோம் அப்படிலாம் கிடையாது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை யார் செய்யறான்னு பார்க்கணும். எனக்கு உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. இங்க கொடியேற்ற இங்க தேதி கேட்கும் போதே சொன்னாங்க, அந்த ஊர்ல இருந்து மக்களே விரும்பி வந்து இணைகிறாங்க. அண்ணன் கமலக்கண்ணனை பற்றியும் சிதம்பரம் அண்ணனை பற்றியும் சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் முன்னெடுக்கிறாங்க அந்த நிகழ்வை, கொடியேற்று விழாவை அவங்களே எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஊரு புரியல. இந்த முக்கில் கார் வந்தோடனே ஊரை பத்தி எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா போன முறை நான் தான் தேர்தலுக்கு பேச வந்தேன். எங்க அண்ணா கேடி ராஜேந்திர பாலாஜி இருக்கார்ல, அமைச்சராக இருந்தார்ல, அவர் சம்பளத்துக்கு ஆள் நிப்பாட்டி இருந்தாரு. திரட்டி நிப்பாட்டி கேடிஆர் வராரு கேடிஆர் வராருன்னு கூட்டு நிப்பாட்டி நான் அவங்க உள்ள வந்துட்டோம். சரி ஆள் இருக்கிறாரு இருக்குதா பேசிட்டு போயிடுவோன்னு பேசினா அதிமுக காருக்கு சூடு பிடிச்சிருச்சு. நம்ம கூட்டி வச்சிருக்கோம், இவன் வந்து கொப்பரை தள்ளிட்டு போறானே அப்படின்னு சொல்லிட்டு போ போ அப்படின்ட்டாரு. சரி இருக்கட்டும் அண்ணாச்சி சரக்கு போட்டு சலம்புறாருன்னு சொல்லி கிளம்பி போயிட்டோம். அப்புறம் வந்தவொடனே கேட்டேன், இது வந்தவொடனே வெளியே போன்னு சொன்னாங்களே அந்த ஊர் தானே? அப்படிப்பட்ட ஊர்ல ஒரு கிளை தொடங்கி மறுபடியும் நம்மளை உள்ள அழைச்சி இந்த அரசியலை ஏற்றுக்கொள்ளுகிறார் என்பது ரொம்ப மகிழ்வு. அதுலேயும் இங்கே உறுப்பினராக சேர்வர்களை பார்க்கிற போது எங்களை பெற்றவங்க, எங்கள் மூத்தவங்க, எங்கள் அத்தாச்சி, எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி வயசு உள்ளவங்கெல்லாம் கட்சியில் இணையிறாங்க போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்களை மாதிரி பெரியவர்கள் மாற வேண்டிய காலகட்டம் இது.
ஏன்னா அவங்க பேர பிள்ளைங்க நாங்கள் மாறிட்டோம், அவங்களோட பிள்ளைகள் நாங்கள் மாறிட்டோம். எங்களை பெற்றவங்க தான் இன்னும் காலங்காலமாக திமுக ஓட்டு போட்டோம், காலங்காலமாக அதிமுக ஓட்டு. சும்மா இருப்பா, கருணாநிதி செஞ்செல்லாம் உங்களுக்கு தெரியாதுப்பா, நீ பாட்டுக்கு புசுக்கு புசுன்னு கருணாநிதி கருணாநிதி பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, அவர் வயசு என்ன உன் வயசு என்ன, அவர் செஞ்சதுக்கெல்லாம் நீ ஏமாத்திரம், உனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. அந்த காலத்தில் அது பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இப்படியே கதை பேசி கதை பேசி கருணாநிதி செஞ்சது கருணாநிதி முதலமைச்சராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவர் மகனும் முதலமைச்சர் ஆயிட்டாரு, அவர் மகனும் அமைச்சர் ஆயிட்டாரு, இப்ப அடுத்த மகன் அதுக்கு அடுத்த மகனும் வந்துகிட்டு இருக்கானே. காலங்காலமா கருணாநிதிக்கு ஓட்டு போட்ட நீனும் நானும் தரையில தாண்டா கிடக்கும். இது காலங்காலமா கருணாநிதிக்கு ஓட்டு போட்ட எங்க அப்பனும் நானும் தரையில தான் இருக்கோம். எங்க ஓட்டை காலங்காலமா வாங்கிட்டு கருணாநிதி குடும்பம் ஆட்சியில உட்காந்துக்கிட்டே இருக்குது. அப்ப ஆட்சி கருணாநிதி குடும்பத்துக்கு எழுதப்பட்டதா, எங்களுக்கெல்லாம் சபிக்கப்படலையா? சிந்திச்சு பாருங்க. காலம் காலமாக நீங்க வாக்களிச்சீங்க, உங்க பிள்ளைங்க வேலை இல்லாம நிக்கிறோமே. எத்தனை பிள்ளைங்க படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்க தெரியுமா? படிச்சோன்னு சொன்னா வெளியில மதிக்க மாட்டேங்காங்க. நீங்க நினைச்சு பாருங்க, முன்னாடி எல்லாம் படிச்சா அவ்வளவு மரியாதை இருக்கும். ஐயோ இன்ஜினியர் இன்ஜினியர்லாம் சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களா, அப்பெல்லாம் வீட்டுல ஒரே ஊர்ல பெரிய வீடா இருக்கும். அந்த அந்த பெரிய வீடு இருக்கும், அந்த தண்ணி தொட்டி மாதிரி இருக்கும். அந்த வீடு தான் அவன் தான் இன்ஜினியர். இப்ப போய் இன்ஜினியர் படிச்சிருக்கான் இந்த முருகேச மகன் இன்ஜி அந்த நாய் கிடக்கு போய் கேளுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா வீட்டுக்கு நாலு நாய் கிடக்கு இன்ஜினியரா தான், மதிக்க மாட்டேங்காங்க. அப்படி படிப்ப இந்த பிஎட்னு, அதான் பிஎட்னு தான் நினைக்கிறேன், டீச்சர் ட்ரைனிங் பொம்பளை பிள்ளையெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா பிள்ளைய பள்ளிக்கிடத்துன்னு அப்பா அம்மா டாட்டா போடுவாங்க. அப்போ அந்த படிப்பு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு படிப்பு சொல்லி கொடுத்தாங்க பி டீச்சர் ட்ரைனிங்க. அப்போ என்ன இப்போ தெரியுமா, புருஷனும் பிள்ளை ஏதோ புருஷனும் பிள்ளையும் இருந்து அம்மா படிக்க போய் டாட்டா போடுனாங்க. அந்த அக்கா படிக்க போச்சு. இப்போ என்ன நிலைமை தெரியுமா, ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் சொல்லிக் கொடுக்க போய்கிட்டு இருக்கு. காலைல கிளம்பி போற அந்த சேலைக்கும் போடுற சோப்புக்கும் அந்த பவுடருக்குமே ரெண்டாயிரம் ரூபாய் சரியா போயிடும். சரி படிச்சுட்டு வீட்டில் இருந்தால் நல்லா இருக்காதுல, கட்டி கொடுக்கணும். பாப்பா என்ன பண்ணுது, பக்கத்தில் மாதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல டீச்சராக இருக்குது. என்னவா இருக்கு, மிஸ்ஸாக இருக்குது. அதை மிஸ்ஸஸ் ஆக்கிறதுக்கு முதல் மிஸ் ஆக்க வேண்டியிருக்கு. அப்ப அப்பதான் அங்கே பொண்ணு கிடைக்கும். நம்ம ஊருக்குள்ள இருக்க மாட்டான். என்னடானா சென்னையில் வேலை பார்த்துருக்கேன். என்ன வேலை பார்த்துருக்கேன்? இன்ஜினியராக வேலை பார்த்துருக்கேன். ஐயாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துருப்பேன். மாதம் ஆயிரம் ரூபாய் வீட்டில் இருந்து அனுப்பிட்டுருவாங்க வாடகைக்கு. அங்கே வேலை பார்த்தாலும் பொண்ணு கிடைக்கும் ஊருக்குள்ள. இல்லை பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் அங்கே இருறா, அவசரப்பட்டு ஊருக்கு வந்துடாத. இன்னுமே இவனுக்கு நோய் இருக்கான்னு டெஸ்ட் எடுக்கக்கூடாது, உன் சம்பள பிள்ளை அனுப்புறாங்க கொய்யால. அப்பதான் உனக்கு அப்பதான் நம்ம உண்மை நல்லா தெரியும். அப்படி படித்த பிள்ளைங்கள்லாம் அவ்வளோ பேர் அரசு வேலைக்குங்க ஆறு லட்சம் பேர் தெருவுதான். வெறும் ஆறாயிரம் பணிக்கு. எது வெறும் ஆறாயிரம் பணிக்கு வேலைக்கு ஆறு லட்சம் பேர் தெருவுலறான். நினைச்சு பாருங்களேன். அப்ப என்ன தெரியுமா, அவன் வேலையை மதிக்க மாட்டான், துட்டு தான். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த தலையாரி ஊருக்கு ஒரு தலையாரி நம்ம சொசைட்டில ஒரு வேலை இருந்தது. இந்த சொசைட்டி கிளர்க்கு ஏதாவது ஒரு வேலை போட்டாங்க. இந்த ரெண்டு வேலைக்கு ஆள் எடுத்தாங்க. உங்களுக்கு தெரியும், ரெண்டு வேலைக்கு நம்ம ஊர்ல இருந்து மனு போட்டோம் எத்தனை பேர் இருப்பியான். இன்டர்வியூக்கு போயிட்டு வந்து கேளுங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னு. ஒரு கேள்வி ஆ பத்து லட்சம் தான் கேட்டாங்களா. எது அது ஃபார்மாலிட்டிக்கு தான், எது பேச்சுக்கு தான். ஏற்கனவே பத்து லட்சம் வாங்கி வேலையை உறுதி செஞ்சாச்சு. சும்மா அப்படி நாங்கள் வேலை எடுக்கோம்னு ஒரு இன்டர்வியூ போடுவோம், நீங்களும் வரணும்னு நம்பி மனுவை போடணும், உங்களை கூட்டு வச்சு கேள்வி கேட்பாங்க.
நகர்த்துறை அமைச்சராக இருப்பவரின் பெயர் என்ன? ஏன்னா அந்த மாவட்டத்தில் அவன் தான் அமைச்சராக இருப்பான். அமைச்சர் பேர் தெரியாதான ஒருத்த ஒரு பையன் தான் இப்படி போய் நம்ம கே கே சார்ன்னு இருக்கான். போனதுக்கப்புறம் தம்பி இப்படி சொல்லக்கூடாது, மாண்புமிகு கே கே சார் அவர் எங்க ஊர்ல சொல்லி விட்டுருக்காங்க ஒருத்தருக்கு. அப்படி இவன் பாட்டுக்கு சொல்லக்கூடாது, டெஸ்ட் அடிக்க இவங்க பேரை திருப்பி திருப்பி ஒரு படத்துல வடிவேல்ட்ட ஒருத்தன் சொல்லுவான், ஏ இந்த கருப்பா குட்டையா சுருட்ட முடியாத ஒருத்தர் இருப்பான் பாத்திருக்கியா அப்படிமா. தெரியாதாமா, செவுட்ல அடிப்பான். ஏண்டா கருப்பா குட்டை, டேய் தெரியாதா, ஏண்டா இத்தனை வருஷமா கருப்பா குட்டையா இருக்க என்ன தெரியலடா உனக்கு அடிவா. அது மாதிரி இவங்க இன்டர்வியூ கால் எடுத்துட்டு நம்ம மாவட்டத்தில் இருக்க அமைச்சர் பேர் என்ன, வெள்ளக்கமாரு. ஏண்டா உன் பேர் எல்லாம் உன் மகன்கிட்ட போய் கேளு, உன் பேரன்ட்ட போய் ஏன் விட்டு பிள்ளைகிட்ட இருக்கிற, இதான் கேள்வி. துறைக்கு என்ன வேலை? தலையாரி வேலைன்னா ஊர்ல இருக்கிறத எப்படி பகுத்தாய்வு பண்றது, அந்த வேலைக்கான காரணம் என்ன, அப்படி கேள்வி கேட்கணும். அமைச்சர் பேர் என்ன, அக்கா புருஷன் பேர் என்ன, இதான் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். அப்ப எல்லாம் கண் துடைப்பு. ஏற்கனவே துட்டு வச்சு ஆள் எடுத்தாச்சு, சும்மா பேருக்கு. டிரைவர் வேலைக்கு போங்க ஏழு லட்ச ரூபா, கண்டக்டர் வேலைக்கு போங்க நாலு லட்ச ரூபா, எல்லாமே காசு. எங்க மாவட்டம் தென்காசியில மாவட்ட செயலாளர் கூடிய சோபத் மனாதான் இப்படி பேசிட்டாரு. நாற்பது வேலை தான் வந்திருக்கு, கட்சி கூட்டம் மண்டபத்துக்குள்ள பேச நாற்பது வேலை தான் வந்திருக்கு. ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட சேர்மேன், இந்த எம்எல்ஏ, பேரூராட்சி தலைவர் எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கொடுத்தாச்சு. அந்த வேலையெல்லாம் நம்ம கட்சியில ரொம்ப நாளா இருந்து பெருசுகள்லாம் யார் இருக்காங்க அவன் வீட்டு பிள்ளைகளுக்கு போட சொல்லியிருக்கான். அந்த வீடியோ வெளியே வந்துருச்சு. வெளியே வந்த உடனே கலெக்டருக்கு கேவலமாகி போச்சு. எங்க கலெக்டருக்கு சடவுடன் நைட்டோ நைட்டா மனுவை பரட்டி பார்த்து வேலைக்கு எடுத்து அந்த பேரெல்லாம் லிஸ்ட்ல இணையதளத்துல போட்டான், நெட்ல போட்டாங்க. உடனே இவங்க போட்டி கொண்டாடுறாங்க, பாருங்க கலெக்டர் நேர்மையா பாருங்க, நாற்பது பேர் வேலைக்கு எடுத்துட்டார், நாற்பது பேர். டேய் ஒரு கலெக்டர் தான்டா வேலைக்கு எடுத்திருக்காரு, மற்ற மாவட்டத்தில் ஒருத்தர் எடுக்கலடா. இவன் நேர்மையானவனா, இந்த கலெக்டர் நேர்மையானவனா, மற்ற எல்லா மாவட்டத்திலும் இந்த விருதுநகர்ல இருந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா கலெக்டரும் இதே மாதிரி லிஸ்ட் போட்டிருக்கணும்ல, போட்டிருக்கணும்ல. ஏன் போடலையா? கேட்கல, யாரும் கேட்கல. ஏன்னா அங்க வீடியோ வெளியே வந்துருச்சு, அதனால கேவலமாயி போச்சு, போட்டாச்சு. இன்னும் அடுத்த வேலை ஏற்கனவே வாங்கின பத்து லட்சத்துக்கு பெண்டிங் இருக்கு, அவனுக்கு தான் கொடுத்தாவணும். இப்பயும் போட்டவனுக்கு வேலை கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? அந்த லிஸ்ட் வந்திருக்குல்ல, அவனை கூப்பிடுவாங்க, வாங்க என்ன தம்பி என்ன பண்றியா, அப்புறம் அப்பா இந்த வேலை பார்க்காரமே உங்க பேர் தான் வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஆமா கலெக்டர் கொடுத்தாரு, கலெக்டர் கொடுத்தாரு, சரி என்னைக்கு வேலைக்கு சேர சொல்லியிருக்காங்க, இன்னும் ஆர்டர் வேலை வரும் வரும், ஒரு ஏழு லட்ச ரூபா கொடுங்க ஆர்டர் அனுப்ப சொல்லுவோம். எப்படி இப்ப கூப்பிட்டு அவன்கிட்ட பேச நாற்பது பேர்ட்டையும் பேச இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க திமுக காரனை. கிளைச்சலாட்ட கேளுங்களேன், என்னம்மா தம்பி பத்து வருஷமா ஆட்சியில் இல்லை, ஏதாவது இந்த சமையல் இந்த சத்துணவு வேலை இந்த ஏதாவது வந்தானா ஒரு ரெண்டு லட்சம் பார்க்க முடியும், அதுதான் கிளைச்சலாக உட்காந்துருக்கேம்மா. கிளைச்சல உட்காந்துருக்கிறதுக்கு இந்த சமையல் வேலைக்கு வரும்போது, இந்த பள்ளிக்கூடத்து வேலைக்கு வரும்போது, இந்த தலையாரி வேலைக்கு வரும்போது, இந்த கூட்டுறவு வேலைக்கு வரும்போது ஆளுகளை எடுத்து கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா, அவன் ஏழு லட்சம் கேட்பான், ஒன்பது லட்சமா, அவன் நாலு லட்சம் கேட்பான், இவன் ஆறு லட்சமா, ரெண்டு லட்சம் கூட்டி வச்சு வாங்கிட்டு அந்த வேட்டியும் சட்டையும் சட்டை கரை இல்லாம அலைவாங்க. இதுதான் திமுக அதிமுக ரெண்டு பேரும் தான், ஒருத்தெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப இதெல்லாம் மொத்தமாக மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. அதை முழுசா மாற்றுறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் நிற்கிறோம்.